மறுபடியும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உறுதியாக இருக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் இரவு நேரங்களில் மழை இருக்கும். சில பகுதிகளில் அதிகாலை நேரம் மழை பொழிவுகள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். நேரத்தில் வித்தியாசம் இருக்கும், ஆனால் மழை பொழிவுல மாற்றம் இல்லை. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது வரக்கூடிய டிசம்பர் 29லேருந்து தீவிரமாக தொடங்கி பிறகு ஜனவரி முதல் வாரத்தில் மிக கடுமையான மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க போகிறோம். தற்போதைக்கு எதனால் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே கடலோர மாவட்டத்தில் அந்த லேசான மழையும் மிதமான மழையும் ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் தான் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் அப்படின்னா சில மாவட்டங்கள் கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும். வரக்கூடிய நாட்களில் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் சற்று கவனம் தேவை. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில் மழை எங்களுக்கு ரொம்ப அதிகமாக பதிவாகலை, அப்பப்போ எங்களுக்கு கனமழை மட்டும்தான் வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அடுத்த சுற்று மழை பொழிவில் அதிக மழை காத்துக்கிட்டு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர் மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போவே முன்னெச்சரிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மழை பொழிவுங்கிறது ஜனவரி முதல் வாரத்தில் தீவிரமடையும். டிசம்பர் 29லிருந்தே படிப்படியாக மிதமான மழை ஆரம்பித்து பின்னர் கனமழைங்கிறது வெளுத்து வாங்கும். உள் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்தில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள் மாவட்டங்களை நம்ம பார்க்கும் பொழுது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் பரவலாக அந்த லேசான மழை மட்டும் சில சமயங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் தீவிரமாக போது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கலில் மிக மிக கடுமையான பனிப்பொழிவை இனிதான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு மழை குறைவாக இருந்தாலும் பனிப்பொழிவு பல மடங்கு கடந்த நாட்களில் இருந்ததை விட பல மடங்கு நமக்கு மிக தீவிரமாக இருக்குங்கிறதுனால ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 5 மணி வரை இருக்கக்கூடிய நேரங்களில் தான் இந்த மழை பொழிவுங்கிறது அதாவது ரொம்ப குறைவாகவும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகவும் காணப்படும்.
கன முதல் மிக கனமழை எப்போது தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை தீவிரமாகும். அப்போ ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்காதான்னு கேட்டால் மழை வரும். அது ஒரு மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்களில் கனமழை இருக்குமே தவிர மற்றபடி பெரும்பாலும் கனமழை ஜனவரி 3ஆம் தேதி வரை இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து அந்த தீவிரமான மழை பொழிவுகள் தொடங்கி கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை ஏற்படுத்தும். அதுக்கு முன்பதாக பரவலாக பகுதியான மழையாக இருந்தாலும் இந்த மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழையளவு பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை நாமக்கல் மாவட்டத்தில் 14.5 டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கிறது. கடுமையான பனிப்பொழிவு ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது இனி வரும் நாட்களில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நாமக்கல் மட்டும் கடும் பனிப்பொழிவு இல்லை. சேலம், கரூர், அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு, அதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் கடுமையான பனிப்பொழிவுகள் இனி வரக்கூடிய நாட்களில் உறுதியாக இருக்கும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே 24 மணி நேரமும் வானிலை பொறுத்தவரை அறிவிக்கப்படும்.